அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது கண்கூடாக 100% சொல்கிறேன், ரொம்பவும் பவர்ஃபுல்லான பலன் கொடுத்த ஒரு அமல். என்னுடைய குடும்பத்தில் சில பேர் அவங்களுக்கு எந்த ஒரு தேவை இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பண ரீதியான ஒரு உதவியோ இல்லை பண ரீதியான ஒரு தேவை இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்பத்தில் அதிக அதிகமாக இதை ஓதி பலன் பெற்று இருக்காங்க. என்னுடைய உம்மாவும் சரி, என்னுடைய கூட பிறந்த சகோதரியும் சரி, இந்த ஒரு அமலை ஓதி பலன் கண்டு எனக்கும் அதை சொல்லி கொடுத்தாங்க. நானும் அதை ஓதி பலன் கண்டு ஒரு அமல் இது. இது தாராளமாக எப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் சரி, எந்த சிரமமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒரு யாருக்காச்சும் உடம்பு முடியல, ரொம்பவும் கஷ்டத்தா இருக்காங்க, அவங்க நல்ல விதமாக குணமாகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுக்கு ஏதாச்சும் பண பிரச்சனை இருக்குது, பண தேவை இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு நல்ல வரன் வேணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சலிகான ஒரு வரன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு நீங்கள் ஒரு தொழில் நல்ல ஒரு வேலை வேணும், நல்ல வேலை விரைவிலே கிடைக்கணும், இல்லை வருமானம் நல்ல விதமாக ஆகணும், சம்பளம் உயரணும், அடுத்த பொசிஷனுக்கு போகணும், இல்லை அந்த வேலையில் ரொம்பவும் சிரமப்படுறாங்க, அவங்க கொஞ்சம் ஒரு டைம் மாறினா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, எந்த ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா எப்படிப்பட்ட சிரமத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, சிறுசாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தேவை நிறைவேறும். உங்களுடைய துவாக்களை அல்லாஹு தஆலா கபூலாக்குவான். இது பலன் கொடுத்த என்னுடைய குடும்பத்தில் நாங்களே அதிக அதிகமாக இதை நாங்கள் ஓதியிருக்கோம். எங்களுடைய இக்கட்டான நிலைமையிலையும் சரி, சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் சரி, நாங்கள் இதை ஓதி பலன் பெற்று இருக்கோம். அதனால நீங்களும் இதை ஓதுங்க. ரொம்ப ரொம்ப கை கொடுத்த ஒரு அமல்னு தான் நான் சொல்லணும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னா, இந்த ஒரு அமலை நீங்கள் காலை ஃபஜர் தொழுகைக்கு பின்னாடி நீங்கள் ஓதுங்க. எந்த ஒரு தேவையோ, எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் எந்த ஒரு நோக்கத்தோடு நீங்கள் இதை ஓதுறீங்களோ மனசுல நிய்யத் வச்சுக்கோங்க. ஓதிட்டு ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே நீங்கள் யார்கிட்டயுமே பேசாமல் இதை நீங்கள் ஓதி ஓதி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே சுஜூதில் உங்களுடைய தேவை என்னவோ அதெல்லாம் இடம் சொல்லி அழுது நீங்கள் துவா கேளுங்க. மனசு அந்த ஒரு அதே சிந்தனையில நீங்கள் இதை ஓதி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வேற எந்த டைவர்ஷனும் மாறக்கூடாது. ஷைத்தான் வழி கெடுப்பான். இருந்தாலும் நாம அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஆரம்பிங்க. அல்லாஹ் தாலா எந்த மாதிரியான சூழ்ச்சி இருந்தாலும் சரி அதை நீக்கிடுவோம். அந்த கான்சன்ட்ரேஷனோடய நம்ம இதை ஓதணும்.
ஓதி முடிக்கிற வரைக்கும் அந்த தேவையை மட்டுமே மனசுல நினச்சிக்கிட்டே நீங்கள் இதை ஓதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். இது உண்மையாகவே சொல்லணும்னா பலன் கொடுத்த ஒரு அமல். பல தடவை நாங்கள் இதை ஓதி இருக்கோம். என்னுடைய உம்மா எந்த ஒரு தேவை இருந்தாலும் சரி, அவங்க எடுத்ததுமே இதை தான் ஓதுவாங்க. ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு இதை தான் ஓதுவாங்க. அதே மாதிரி அந்த தேவை உடனே நிறைவேறி இருக்கு. ஒரு சில தேவைகள் ஒரு நாள் 2 நாள் சென்றும் நிறைவேறி இருக்கு. ஆனால் நிறைவேறாம இருந்ததே கிடையாது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதுங்க. பெரிய பெரிய ரொம்ப பெரிய தேவையா இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் தஆலா விரைவிலேயே நீக்கி அந்த பிரச்சனையை நீக்கி உங்களுக்கு அந்த தேவையை நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல் என்ன அப்படின்னா, ஃபஜர் தொழுதுட்டு சூரா இக்லாஸை 100 முறை நீங்க ஓதணும். இதை ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போறது கிடையாது. 100 முறைங்கிறது சின்ன சூறா தானே, அது வெறும் 4 வசனங்கள் கொண்ட அந்த ஒரு சூறா, 112வது சூறா, 4 வசனம் தான் அதில் இருக்கு. இதை நீங்க 100 முறைங்கிறது பெரிய எண்ணிக்கையிலே பார்க்காதீங்க, ரொம்பவும் சின்ன ஒரு எண்ணிக்கை தான். சூரா இக்லாஸை 100 முறை ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் சூரா ஃபீல், சூரா ஃபீலை 11 முறை நீங்க ஓதணும். சூரா ஃபீல் 5 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா, 105வது சூரா. அது ஓதுனதுக்கு அப்புறம் அல்லாஹுடைய திருநாமம் அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய ஒரு பெயர் யா சமீஉ யா அல்லாஹ், யா சமீஉ யா அல்லாஹ், யா சமீஉ யா அல்லாஹ் அப்படின்னு 100 முறை நீங்க ஓதுங்க. யா சமீஉ அப்படிங்கும் பொழுது யாவற்றையும் கேட்பவனே, யாவற்றையும் கேட்பவனே. அது யாரு? எல்லாத்தையுமே அறியக்கூடியவன் யாரு? எல்லாவற்றையும் கேட்டுட்டு இருக்கிறவன் யாரு? இந்த ரப்பு மட்டும்தான். இந்த ரப்பு கிட்ட எல்லாவற்றையும் கேட்கக்கூடியவனே, என்னுடைய துவாவை ஏத்துக்கோ, என் துவாவை கேட்டு அதுக்கு பதில் கொடு அப்படின்னு நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம ஓதுறோம். இது மூணுமே ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. இதை ஓதி முடிச்சுட்டு அப்படியே நீங்க சுஜூதுல போங்களேன், என்ன தேவையோ இந்த விஷயமோ அதை நீங்க ஓதி துவா கேட்டு பாருங்க, கண்டிப்பா பலன் கொடுப்பாங்க அல்லாஹ். அது விரைவிலேயே உங்களுக்கு நடக்கும், நீங்களே கண்கூடாக உணர்வீங்க. இதை 100% கேரண்டியா சொல்றேன். இந்த துவா உங்களுடைய எந்த துவாவா இருந்தாலும் சரி கண்டிப்பா பலன் கொடுக்கும். ஏன்னா இதை நாங்க ஓதி பலன் பெற்றனால நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. பொதுவா நம்ம பார்த்தோம்னா சூரா துவா எதா இருந்தாலும் சரி, ஒரு முறை தமிழ் அர்த்தத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஓதும் பொழுது இன்னும் நமக்கு பலன் கொடுக்கும். சூரா இக்லாஸ் அப்படிங்கும் பொழுது ஏகத்துவம், இதனுடைய அர்த்தம் ஏகத்துவம். 4 வசனங்கள் கொண்ட சூரா இக்லாஸ், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம்.
நபியே, நீர் கூறுவீராக, அவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் யாவற்றையும் தேவையற்றவன், யாவும் அவன் அருளையே எதிர்பார்க்கின்றன. அவன் எவரையும் பெறவுமில்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. மேலும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை.
இதுல அல்லாஹுவை நாம போற்றக்கூடியது, அல்லாஹுவை நம்ம புகழக்கூடிய வார்த்தைகளா இருக்கு. அல்லாஹ் தான் எல்லாமே, அல்லாஹ் நாடினா எல்லாமே முடியுங்கிற வார்த்தைகளை உள்ளடங்கிய ஒரு சுரா சூரா இக்லாஸ். அடுத்து சுரா ஃபீல். சுரா ஃபீல் அப்படிங்கும்போது யானை, இதனுடைய அர்த்தம் யானை. இதுல மொத்தம் 5 வசனங்கள் இருக்கு. இது ஒரு சம்பவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு சூரா. அதுல எப்படி அல்லாஹ் உதவி இருக்கான், எப்படிப்பட்ட சிரமத்துல இருந்தாலும் அல்லாஹ் தாலா உதவுவான் அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய சூரா. இதனுடைய அர்த்தத்தை பாருங்க.
நபியே, யானைக்காரர்களை உமது இரட்சகன் எவ்வாறு செய்தான் என்பதை நீர் நினைத்து பார்க்கவில்லையா? அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் வீணாக்கி வழிகேட்டில் ஆக்கிவிடவில்லையா? மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டங்கூட்டமாக தொடர்த்தவையாக அவன் அனுப்பி வைத்தான். கெட்டியான சுடப்பட்ட சிறிய கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன. பிறகு கால்நடைகளால் தின்னப்பட்ட வைக்கோல்களைப் போல அவர்களை அவன் ஆக்கி அழித்து விட்டான்.
இவங்க அர்த்தத்தை பார்த்தீங்களா? அல்லாஹ் நம்பிட்டா அல்லாஹ் தாலா எப்படி வேணாலும் உதவுவான். அதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய ஒரு சுரா சூரா ஃபீல், ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு சுரா. அடுத்தது அல்லாஹுடைய திருநாமம் யா சமியு யா அல்லாஹ். பொதுவாகவே அல்லாஹுடைய திருநாமத்தை நம்ம ஓதி துவா கேட்கும் பொழுது அந்த துவாவை, அந்த தேவையை அல்லாஹ் தாலா நிறைவேற்றுவான்.
அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள், திருப்பெயர்கள் உள்ளன, அவற்றை கொண்டு அவனை அழையுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலாவே தன்னுடைய திருமறையில கூறியிருக்கான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க, அல்லாஹு தாலாவுக்கு 99 திருநாமங்கள் உள்ளன, அவற்றை பாடமிட்டு ஓதுகின்றவர்கள் சொர்க்கம் செல்வார்கள்
அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்துல அஸ்மாவுல் ஹுஸ்னாங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுல ஒரு வார்த்தை யா சமீஉ. யா சமீஉங்கும் பொழுது அனைத்தையும் செவி ஏற்கக்கூடியவன்.
இதில் நம்மளுடைய பிரச்சனை என்னவோ அதை நம்ம ஓதி துவா கேளுங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், ஃபஜர் தொழுகைக்கு பின்னாடி சுரா இக்லாஸை 100 முறை, சுரா ஃபீல 11 முறை, யா சமியூ யா அல்லா அப்படிங்கிற அல்லாஹுடைய திருநாமத்தை 100 முறை ஓதிட்டு அதே அமர்வுலேயே துவா கேளுங்க. ஓதுற வரைக்கும் அதே கான்சென்ட்ரேஷனோட ஓதி பாருங்க, உங்களுக்கு உடனே பலன் கிடைக்கும். அன்னைக்கே சில பேருக்கு பலன் கிடைச்சிரும். அப்படி இல்லைனாலும் சரி, அந்த வாரத்துக்குள்ள எப்படியும் அந்த அந்த உங்களோட எந்த தேவையா இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றிடுவோம் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதுங்க. நான் பர்சனலாக இதை நான் எதுக்காக ஓதுனேன் அப்படின்னா, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், என்னுடைய நெருக்கமான என்னுடைய உறவுக்காக நல்ல ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி நல்ல குடும்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப சிக்கலா இருக்கு, நல்ல விதமா ஆகணும் அப்படின்னு நினைச்சு ஓதுறதா இருந்தாலும் ஓதலாம், அதையும் பலன் கண்ட ஒரு விஷயம். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு ஆள் ரொம்ப உடம்பு முடியாம ரொம்பவும் கஷ்டத்துல இருந்தாங்க, அவங்க அல்லாஹ்ன்னு ராஹத்தாகி வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாங்கள் இதை ஓதணும். இந்த 3 விஷயத்துக்காகவும் நாங்கள் ஓதியிருக்கோம். அதே மாதிரி பலன் கொடுத்தது. அதே மாதிரி எந்த சிரமம் வந்தாலும் சரி, பண பிரச்சனை வந்தாலும் சரி, மற்ற பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இந்த ஒரு அமலை நாங்கள் ஃபஜர்ல நாங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்த்துருக்கோம். பலன் கொடுத்த ஒரு அமல் இது. இன்ஷா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இதை ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் ஓதி பலன் கண்டனால நாங்கள் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்புவீங்க. இத்தனை நாள் நம்ம ஏன் இதை ஓதாமல் விட்டுட்டோம், நம்மளுடைய நிறைய தேவைகள் நிறைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோமே, இதை நம்ம ஓதியிருந்தா நம்ம எப்பவோ நமக்கு அல்லாஹ் தஆலா நம்மக்கிட்ட உதவி அளிச்சிருப்பானே, நம்ம ஏன் இதை விட்டோம், இனிமே விடக்கூடாது இதை அப்படின்னு நீங்களே நம்புவீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இதனால சில பேர் ஓதி அவங்க வாழ்க்கையில பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலிய நற்கூலிய அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.